ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
மத்திய அரசின் முன்னோடி திட்டமான ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் எனப்படும் சுகாதார காப்பீட்டு திட்டம் குறித்து இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது பழமொழி. அத்தகைய சிறப்பு வாய்ந்த மனித உயிர்களை கொடிய நோய்கள் மற்றும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்து காப்பாற்றுவது அவசியமாகிறது. நூற்று முப்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடான இந்தியாவில் சுமார் எழுபது சதவீத மக்களின் சுகாதார தேவைகளை தனியார் மருத்துவமனைகள்தான் பூர்த்தி செய்து வருகின்றன. மேலும் மொத்த படுக்கை வசதியிலும் ஐம்பது சதவீதம் தனியார் மருத்துவமனையில்தான் உள்ளது. மேலும் உலக வங்கியின் சமூக பொருளாதார மற்றும் சுகாதார குறியீடுகளின்படி இந்தியா தற்பொழுதும் குறைந்த நடுத்தர வருவாய் கொண்ட நாடாகவே வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் சுகாதார சேவைகளுக்காக அரசு செலவிடும் தொகை நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தில் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. நாட்டில் சுகாதாரத்திற்காக செலவிடப்படும் தொகையில் இருபத்தோரு சதவீதம் மட்டுமே அரசின் வருவாயிலிருந்து செலவிடப்படுகிறது. அறுபத்து இரண்டு சதவீத தொகை மக்கள் தங்களது வருமானத்திற்கு மீறி செலவு செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. இந்த செலவுகளே மக்களை மீண்டும் வறுமைக் கோட்டிற்கு தள்ளுவதாகவும் உள்ளது. எனவே ஏழை எளியோர் மற்றும் சமுதாயத்தின் நலிந்த பிரிவினருக்கு உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சையை இலவசமாக வழங்கும் நோக்கில் மத்திய அரசால் ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய சுகாதார கொள்கை இரண்டாயிரத்து பதினேழில் தெரிவிக்கப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பொருளாதார வசதி இல்லாததால் மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்ற நிலையை தவிர்த்து அரசின் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை அடைவதே இதன் நோக்கமாகும். வழக்கமான துறை சார்ந்த அணுகுமுறையிலிருந்து தேவை அடிப்படையிலான சுகாதார சேவைக்கு மாறுவதும் இதன் நோக்கங்களில் ஒன்றாகும். உலகிலேயே மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமாக கருதப்படும் இத்திட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடியால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சமூக பொருளாதார சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நலிந்த பிரிவினராக அடையாளம் காணப்பட்ட பனிரண்டு கோடி குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பத்தைந்து கோடி மக்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் காப்பீடு பெற்றுள்ளனர். இவர்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவுகளை அரசே ஏற்றுக்கொள்கிறது. இத்திட்டத்தை செயல்படுத்தும் அமைப்பாக தேசிய சுகாதார ஆணையம் உள்ளது.
பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்ட அடையாள அட்டை வைத்திருப்போர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணம் செலுத்தாமலேயே சிகிச்சை பெற வகை செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ சிகிச்சைகளுக்கு பெரும் தொகையை செலவிடுவதால் ஆண்டுக்கு ஆறு கோடி இந்தியர்கள் வறுமையின் பிடிக்கு தள்ளப்பட்ட நிலையில் ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. உடல் பரிசோதனை மற்றும் மருந்துகளை வாங்குவதற்கான செலவு உட்பட மருத்துவமனையில் மூன்று நாள் வரை தங்கி சிகிச்சை பெறுவதற்கான செலவுகளும், மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு பதினைந்து நாட்களுக்கான சிகிச்சை செலவுகளும் காப்பீடு மூலம் வழங்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் உள்ளனர், அவர்கள் ஆணா பெண்ணா மற்றும் வயது கட்டுப்பாடு ஏதுமின்றி இத்திட்டத்தில் பயன்பெறலாம். குறிப்பாக தாங்கள் வசிக்கும் ஊர் அல்லது மாநிலம் மட்டுமின்றி நாட்டின் எந்த பகுதியிலும் உள்ள அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு அல்லது தனியார் மருத்துவமனையிலும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் கட்டணமின்றி சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். இதய நோய், சர்க்கரை நோய், சிறுநீரக பாதிப்பு, உறுப்பு மாற்று சிகிச்சை உள்ளிட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது வகையான பாதிப்புகளுக்கு சிகிச்சை பெறலாம். பரிசோதனை கட்டணம், மருந்து செலவு, அறுவை சிகிச்சை நிபுணர் உட்பட மருத்துவர்களுக்கான கட்டணம், அறை வாடகை, அறுவை சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டணங்களும் இதில் அடங்கும். ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து கடந்த பத்தாம் தேதி வரை முப்பத்தாறு கோடியே எண்பத்தைந்து லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து முன்னூற்று பனிரண்டு ஆயுஷ்மான் அட்டைகள் வழங்கப்பட்டு ஒன்பது கோடியே நான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு முதல் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் அனைவரும் வருமான உச்சவரம்பு ஏதுமின்றி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தில் சிகிச்சை பெற ஏதுவாக ஆயுஷ்மான் வய வந்தனா திட்டம் தொடங்கப்பட்டு இருபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தில் பயனடைய விரும்புவோர் தங்களது ஆதார் எண்ணை ஆயுஷ்மான் பாரத் இணையதளத்தில் பதிவு செய்து சுகாதார காப்பீட்டுத் திட்டத்திற்கான அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளலாம். ஏற்கனவே பெற்ற அட்டையில் முகவரி அல்லது புகைப்படம் உள்ளிட்டவற்றை மாற்றிக்கொள்ளவும், அடையாள அட்டை பெற்ற பிறகு புதிதாக பிறக்கும் குழந்தைகள் அல்லது விடுபட்டவர்களின் பெயர்களை சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயனாளிகள் தங்களது அடையாள அட்டையின் நிலை குறித்தும் இணையதளம் வாயிலாகவே அறிந்து கொள்ளலாம். கிராமப் பகுதிகளில் உள்ள மக்களில் ஒற்றை அறை கொண்ட குடிசை வீட்டில் வசிப்பவர்கள், பதினாறு முதல் ஐம்பத்தொன்பது வயதுடையவர்கள் இல்லாத குடும்பம், இந்த வயதுடையவர்கள் இருந்தாலும் அவர்களில் ஆண் யாரும் இல்லாத குடும்பம், மாற்றுத்திறனாளிகளை கொண்ட குடும்பம், ஷெட்யூல் வகுப்பினர் மற்றும் பழங்குடியின குடும்பங்கள், நிலமற்ற தினக்கூலி தொழிலாளர்களின் குடும்பத்தினரும், நகரப் பகுதிகளில் குப்பையிலிருந்து பொருட்களை சேகரித்து வருவாய் ஈட்டுவோர், வீட்டு வேலை செய்வோர், சாலையோர சிறு வியாபாரிகள், செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், பிளம்பர், கொத்தனார், பெயிண்டர், வெல்டர், பாதுகாவலர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட கூலி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், கைவினைஞர்கள், தையல்காரர், ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள், மாட்டுவண்டி ஓட்டுவோர், ரிக்ஷா தொழிலாளி, சிறிய நிறுவனங்களில் அலுவலக உதவியாளராக பணியாற்றுவோர், ஹோட்டல் தொழிலாளர், எலக்ட்ரீஷியன், மெக்கானிக், சலவை தொழிலாளர் உள்ளிட்டோர் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் சிகிச்சை பெற தகுதியானவர்களாவர். எனினும் மாநிலத்திற்கு மாநிலம் இந்த தகுதி மாறுபடுகிறது. சில மாநிலங்களில் உணவு மானியம் பெறுவோருக்கு இந்த சலுகை வழங்கப்படுகிறது. மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதிக்கு அப்பாற்பட்டவர்களை மாநில அரசுகள் விரும்பினால் சேர்த்துக் கொள்ளலாம். எனினும் அவர்களுக்கான செலவை மாநில அரசுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சுகாதார காப்பீட்டு திட்டத்திற்கான செலவை மத்திய மாநில அரசுகள் அறுபது நாற்பது என்ற விகிதத்தில் பகிர்ந்து வருகின்றன. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் இமயமலை பிரதேசங்களான ஹிமாச்சல் பிரதேசம், உத்தராகண்ட் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் இது தொன்னூறு பத்து என்ற அடிப்படையில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. சட்டப்பேரவை இல்லாத யூனியன் பிரதேசங்களில் நூறு சதவீத செலவை மத்திய அரசே ஏற்றுக்கொள்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் ஒரு பகுதியாக மக்களுக்கு தேவையான முதற்கட்ட சிகிச்சையை வழங்குவதற்காக நாடு முழுவதும் உள்ள நகர்ப்பகுதி மற்றும் கிராமப் பகுதிகளில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சுகாதார மற்றும் நலவாழ்வு மையங்கள் உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இது தவிர நாடு முழுவதும் உள்ள ரயில்வே மருத்துவமனைகளும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை செயல்படுத்த அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இ எஸ் ஐ மருத்துவமனை மூலம் பயன்பெறுவோரும் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டத்தின் பயனை பெறலாம். ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டு திட்டம் குறித்து துண்டறிக்கைகள், விளம்பர பதாகைகள், வானொலி, தொலைக்காட்சி வாயிலாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கமும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை எழுபத்தாறு கோடியே நாற்பத்தொன்பது லட்சத்து இருபத்தோராயிரம் ஆபா எனப்படும் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கணக்குகள் தொடங்கப்பட்டு தரவுகள் பராமரிக்கப்படுகிறது. மாநில அளவில் தமிழகத்தில் நூற்று ஐம்பத்து இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் பேரின் தரவுகள் இணைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மொத்தம் மூன்று லட்சத்து எண்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு மருத்துவமனைகள் இத்திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு ஐந்து லட்சத்து தொன்னூற்றோராயிரம் மருத்துவர்கள் சேவையாற்றி வருகின்றனர். தமிழகத்தில் மட்டும் ஆறாயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்பது மருத்துவமனைகள் அங்கீகரிக்கப்பட்டு எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு மருத்துவர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் தொடக்க விழாவில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, பரம ஏழைகளுக்கும் மேம்பட்ட சிகிச்சை வசதிகள் கிடைக்கச் செய்யும் நோக்கத்தில் இத்திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தில் சுமார் ஐம்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் பயனடைய இருப்பதாகவும், இது ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியன் மக்கள் தொகை அல்லது அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளின் மக்கள் தொகையை விட அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த டிசம்பர் மாதம் இடம்பெற்ற தமது மன் கி பாத் நிகழ்ச்சியில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பற்றி பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் பலனாக தொன்னூறு சதவீத புற்றுநோயாளிகள் ayushmanbharat திட்டத்தின் கீழ் உரிய நேரத்தில் சிகிச்சையை தொடங்கியுள்ளதாக கூறினார். இதற்கு முன்பு போதிய பண வசதி இல்லாததால் ஏழைகளும் சிலர் தயக்கத்தின் காரணமாகவும் புற்றுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற முடியாமல் இருந்த நிலையில் தற்போது அது சாத்தியமாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ayushmanbharat சுகாதார காப்பீட்டுத் திட்டம் புற்றுநோயாளிகளின் சிகிச்சை செலவை பெருமளவு குறைத்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். ayushmanbharat திட்டத்தின் ஆறாவது ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா எழுதிய ஒரு கட்டுரையில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்குடன் கூடிய தலைமையின் கீழ் செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடங்கப்பட்ட ayushmanbharat பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் உலகின் மிகப்பெரிய சுகாதார சேவை திட்டங்களில் ஒன்றாக வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அனைத்து குடிமக்களுக்கும், குறிப்பாக மிகவும் நலிந்த பிரிவினருக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதென்ற இந்த அரசின் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு வாய்ந்த இத்திட்டம் கடந்த ஆறு ஆண்டுகளில் லட்சக்கணக்கானோரின் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தி அவர்களை குணமாக்கியிருப்பதுடன் பல நோயாளிகளுக்கு உயிர்காக்கும் சிகிச்சையாகவும் அமைந்துள்ளது. மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல வாழ்வை மேம்படுத்துவது என்ற பகிர்ந்து கொள்ளப்பட்ட இலக்குடன் தேசம் ஒருங்கிணைந்தால் எந்த அளவிற்கு சாதிக்க முடியும் என்பதற்கு ayushmanbharat பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் மிகச்சிறந்த சான்றாக அமைந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். நிதி நிலைமை அடிப்படையில் எந்தவொரு இந்தியருக்கும் மருத்துவ சிகிச்சை மறுக்கப்படக்கூடாது என்பதை உறுதி செய்வதுடன் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்கள் நாட்டிலுள்ள தலைசிறந்த சில மருத்துவமனைகளில் கட்டணமின்றி தரமான மருத்துவ சிகிச்சை பெற வகை செய்துள்ளதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் அவர்களது சமூக பொருளாதார நிலை எப்படி இருந்தாலும் அவர்களுக்கும் ayushmanbharat பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டத்தின் பலன்களை நீட்டிப்பது என மத்திய அரசு மேற்கொண்ட முடிவு நாட்டின் மாறிவரும் மக்கள் தொகைக்கு ஏற்ற மதிநுட்பம் வாய்ந்த முடிவாக கருதப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்பு நமது சுகாதார சேவை பணியாளர்களான அங்கீகரிக்கப்பட்ட சமூக சுகாதார செயல்பாட்டாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்களின் குடும்பத்தினரும் இத்திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டிருப்பதையும் அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சை, மூட்டு மாற்று சிகிச்சை, சிறுநீரக பாதிப்புகள் மற்றும் புற்றுநோய் போன்ற சிக்கலான அறுவை சிகிச்சைகள் உட்பட ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வகையான சிகிச்சைகளை இத்திட்டத்தின் கீழ் பெற வகை செய்யப்பட்டுள்ளது. ayushmanbharat திட்டத்தில் சிகிச்சை பெற்றவர்களுக்காக இதுவரை ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டிருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சுகாதார சேவை வழங்கும் கட்டமைப்புகளை பெருமளவிற்கு ஏற்படுத்தியிருப்பது ayushmanbharat பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டத்தின் சிறப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மிகப்பெரிய சிகிச்சை முறைக்கு உதவியாக வெளிப்படைத்தன்மை, திறமை மற்றும் சிகிச்சை கட்டணத்தை விரைவாக செலுத்துவதை உறுதி செய்யக்கூடிய வலுவான தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ayushmanbharat என்பது மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது மட்டுமல்ல, ayushmanbharat பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டத்துடன் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் உருவாக்கியதன் வாயிலாக ஆரம்ப நிலை சுகாதார சேவைகளை வலுப்படுத்தவும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இதுவரை ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்கள் ஏற்படுத்தப்பட்டு நோய் கண்டறிதல் மற்றும் பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்படுவதுடன் பொதுவான நோய்களுக்கும் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட பாதிப்புகளுக்கான மருந்துகளும் வழங்கப்படுவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயுஷ்மான் பாரத்தின் சாதனைகளை கொண்டாடும் அதே வேளையில் இத்திட்டத்தை மேலும் முன்னெடுத்துச் செல்ல ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை நாம் தொடர்ந்து வலுப்படுத்தி முழுமையான, குறைந்த செலவிலான மற்றும் தரமான சுகாதார சேவை வழங்கும் இந்தியாவின் பயணத்தில் இத்திட்டம் தொடர்ந்து முன்னணியில் இருக்கும் என்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ற முறையில் நாடு வளம் பெறுவதற்கு நாட்டின் ஆரோக்கியம் அடித்தளமாக இருக்கும் என்பது தமது உறுதியான நம்பிக்கை. மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் அவர்களால் நாட்டின் வளர்ச்சி, உற்பத்தி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இத்திட்டத்தின் வெற்றி கடின உழைப்பு மற்றும் அரசு சுகாதார சேவை வழங்குவோர் மற்றும் மக்களுக்கும் இடையேயான ஒத்துழைப்புகளை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. நாட்டிலுள்ள அனைத்து குடிமக்களின் நலன் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உள்ளடக்கிய, எளிதில் அணுகக்கூடிய மற்றும் கருணை உள்ளத்துடன் கூடிய சுகாதார நடைமுறையை உருவாக்குவதிலும் அரசின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். வருங்கால சந்ததியினருக்காக ஆரோக்கியமான இந்தியாவை படைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்றும் திரு ஜே பி நட்டா தமது கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டுத் திட்டம் ஆரோக்கியமான, வலிமையான மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை.